ஸ்கூல் ஆஃபர்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருக்கிறோம். அதில் என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலுக்குன்னு ஸ்பெஷலாக பேக் டு ஸ்கூல்னு சொல்லிட்டு ஒரு கிலோ வாட்டு பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கிலோ வாட்டு மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது டு ஐம்பது கிலோமீட்டர் கிடைக்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது என்ன பர்பஸ் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு திரும்ப பிக்கப் பண்ணுறதுக்காக வந்து அந்த மாதிரி ஒரு வெஹிக்கிள் கொடுத்துருக்குறோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோ வாட்டும் கொடுத்துருக்குறோம். அந்த ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அறு ஐம்பது டு அறுபது கிலோமீட்டர் வரலும் போகிற ஒரு வண்டி கொடுத்துருக்குறோம் நம்ம. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ வாட்டு இருக்குது. ரெண்டு கிலோ வாட் பேட்டரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மைலேஜ் வந்து ஒரு எழுபது டு எண்பது கிலோமீட்டர் வரலும் கிடைக்குங்க. அந்த செக்மெண்ட் ஒன்று இருக்குது. தேர்ட் மூணாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு கிலோ வாட் பேட்டரியும் கொடுத்துருக்குறோம். மூணு கிலோ வாட்டு பார்த்தீங்க அப்படின்னா நூறு டு நூற்றி இருபது கிலோமீட்டர் வரலும் நீங்கள் ஓட்டிக்கலாம். அந்த மாதிரி இருக்குது நம்மளுக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு நாலு வேரியண்ட்டில் கொடுத்துருக்குறோம் நம்ம. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக பீம்னு சொல்லிட்டு ஒரு வெஹிக்கிள் கொடுத்துருக்குறோம். சூப்பர் எக்ஸல் டைப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பர்பஸ்க்காக நம்ம கொடுத்துருக்குறோம். முந்நூற்றி ஐம்பது கிலோ வரல நம்ம வெயிட் ஏற்றிக்கலாம் அந்த வண்டியில் உங்களுக்கு. அதனோட ரேஞ்ச் அதுலேயும் பார்த்தீங்கன்னா மூணு வேரியன்ட் கொடுத்துருக்குறோம் நம்ம. ரெண்டு கிலோ வாட்டு, மூணு கிலோ வாட்டு, நாலு கிலோ வாட்டுன்னு சொல்லிட்டு மூணு செக்மெண்ட்டாக கொடுத்துருக்குறோம். ரெண்டு கிலோ வாட்டோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதனோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்துடும் உங்களுக்கு. மைலேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அறுபது டு எழுபது கிலோமீட்டர் வரல அது மைலேஜ் கிடைக்கும். மூணு கிலோ வாட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதனோட ப்ரைஸ் செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று பதினஞ்சு அந்த ரேஞ்ச் வந்துடும். அதனோட மைலேஜஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு hundred and hundred twenty kilometre வரை மைலேஜ் கிடைக்கும் உங்களுக்கு. த்ரீ ஃபோர் கிலோ வாட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதனோட ப்ரைஸ் ரேஞ்சு ஒன்று முப்பத்தி எட்டு ஐநூறு அந்த ரேஞ்ச் வந்துருங்க. அதனோட மைலேஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா one fifty to one seventy kilometres வரும் மைலேஜ் கிடைக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே ஃபுல்லி கமர்ஷியல் செக்மெண்ட். பீம் அப்படிங்கிறது கமர்ஷியல் செக்மெண்ட்டாக கொடுத்துருக்குறோம் நம்ம. இதுதான் சார் இப்போ நியூவாக லான்ச் பண்ணக்கூடிய பீம் அப்படிங்கிற கமர்ஷியல் பர்பஸுக்குனே கொடுத்த வெஹிக்கிள். இது நம்ம இந்த வண்டி மாடல் நேம் வந்து பீம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிலியோ ஜென் டூ அப்படின்னு அப்டேட் ஆன மாடல். இப்போ செகண்ட் அப்டே அப்டேட்டட் மாடல் இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கிலோ ஒன் கிலோ வாட்லேயும் வருது, ரெண்டு கிலோ வாட்லேயும் வருது, மூணு கிலோ வாட்லேயும் வருது உங்களுக்கு. மூணு வேரியன்ட் ஒரே வெஹிக்கிள். ஆமாம் ஆமாம், பேட்டரியோட வேரியேஷன் மட்டும் இருக்குது உங்களுக்கு.